சென்னையின் மத்தியில் ஒரு பழமை வாய்ந்த வீடு. செம்மண்ணால் பூசி மெழுகப்பட்டிருக்கும் வாசல். பெரிய மரம் நிறைந்த தோட்டம். வராந்தாவில் தொங்கும் பழைய மரத்தாலான ஊஞ்சல். இதெல்லாம் ஒரு காலத்திலிருந்த நம் வீட்டை நினைவூட்டும் வகையில் இருந்தது. அந்த வீட்டில் வசித்தவர் சுப்பிரமணியன் ஐயா. வயது 75. அவரது வாழ்க்கையின் பெரும்பகுதி இந்த வீட்டிலேயே கழிந்துவிட்டது. அவரது மனைவி விஜயலட்சுமி 2 வருடங்களுக்கு முன்பு இறந்துவிட்டார். அப்போது முதல் அந்த வீட்டில் அமைதியே அதிகமாகிவிட்டது. சுப்பிரமணியன் ஐயாவுக்கு 3 பிள்ளைகள். பெரிய மகன் சந்திரன் அமெரிக்காவில் பெரிய நிறுவனம் நடத்திக் கொண்டிருந்தான். இரண்டாவது மகள் வசந்தி பெங்களூரில் கணவன் குழந்தைகளுடன் செட்டிலாகிவிட்டாள். இளைய மகன் கார்த்திக் சென்னையிலிருந்தாலும் தனி வீட்டில் மனைவியுடன் வசித்து வந்தான். வயது முதிரும் பொழுது மனது சிறிய குழந்தை மாதிரி ஆகிவிடுகிறது. தனிமை அவரை அதிகமாக வாட்டத் தொடங்கியது. சில நாட்கள் வீட்டில் வேலைக்காரி சுந்தரிமாமியுடன் பேசிக்கொண்டிருப்பதைத் தவிர அதிகம் பேசும் வாய்ப்பே இல்லை. எனக்கெல்லாம் பிள்ளைகள் இருக்கும்போது இந்த மாதிரி தனியாக இருக்க வேண்டியது அவசியமா என்ற எண்ணம் அவருக்குள் அடிக்கடி வந்தது. ஆனால் மறுபுறம் நானே குழந்தைகளை பெரிய மனிதர்களாக வளர்த்தேன். அவர்களின் குடும்பமும் வேலைவாய்ப்பும் முக்கியம். நான் ஏன் அவர்களுக்கு சுமையாக இருக்க வேண்டும் என்ற எண்ணமும் வந்தது. சுப்பிரமணிய ஐயாவின் நிலையை அறிந்த வேலைக்காரி சுந்தரிமாமி ஒருநாள் சந்திரன், வசந்தி மற்றும் கார்த்திக்குக்கு போன் செய்து பேசினாள். ஐயாவின் நிலைமை சரியில்லை. ரொம்ப தனியாக இருக்கிறார். அவரை இப்படியே தனியாக விட்டுவைக்கக்கூடாது. நீங்கள் கலந்து பேசி ஒரு முடிவுக்கு வாருங்கள் என்று சொன்னாள். இதை கேட்டதும் சந்திரனும் வசந்தியும் கார்த்திக்கும் கலங்கினர். இதுகுறித்து மூவரும் கான்ஃபரன்ஸ் காலில் ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டனர். அப்பாவை அமெரிக்காவிற்கு அழைத்தால் அவருக்கு பிடிக்குமா என்று சந்திரன் கேட்டான். அவர் அந்த சூழ்நிலைக்கு அட்ஜஸ்ட் ஆகமாட்டார். எதையும் பழக்கமில்லாமல் வாழ முடியாது. பெங்களூர் சூழ்நிலையும் அவருக்கு ஒத்துவருமா என்று தெரியவில்லை. நாங்களிருவரும் வேலைக்கு செல்வதால் அப்பா தனியாகவே இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஆகையால் அதுவும் ஒத்துவராது என்று வசந்தி பதில் சொன்னாள். நான் சென்னையில்தான் இருக்கிறேன். ஆனாலும் எங்களுடைய வீட்டில் அவர் ஓரிரு நாள் தங்கினாலே ஏங்கிப் போய்விடுவார் என்று கார்த்திக் சொன்னான். மூவருமே குழப்பத்துடன் இருந்தனர். நாட்கள் சென்று கொண்டிருந்தன. நான் என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் தடங்கலாக இருக்கக்கூடாது. நான் தனிமையிலிருந்தாலும் பரவாயில்லை. ஆனால் அவர்கள் நிம்மதியாக இருக்கட்டும் என்று சுப்பிரமணியன் ஐயா மனதில் ஒரு முடிவெடுத்தார். அவர் இப்படியொரு முடிவை எடுத்திருக்கிறார் என்பதையறிந்த பிள்ளைகள் அவரைப் பற்றி இன்னும் அதிகமாக சிந்திக்கத் தொடங்கினர். ஒரு நாள் கார்த்திக் அப்பாவை சந்திக்க வந்தபோது அவர் எதுவும் பேசாமல் இருந்தார்.
அப்பா, நீங்கள் எதுவும் பேசமாட்டீர்களா என்று கேட்டான் கார்த்திக். பேசினாலென்ன பேசாவிட்டாலென்ன என்று சுப்பிரமணியன் ஐயா புன்னகையுடன் சொன்னார். அந்த புன்னகை கார்த்திக்கிற்கு பார்ப்பதற்கே கடினமாக இருந்தது. இதுவரை பெரியதாக பார்த்த அவர் அப்பா இப்போது குழந்தை போல் தோன்றினார். கார்த்திக் இதுகுறித்து வசந்திக்கு ஃபோன் செய்து சொன்னான். அதன் பிறகு கார்த்திக்கும் வசந்தியும் அப்பாவை எப்படியாவது நிம்மதியாக வைத்தாக வேண்டுமென்று ஒரு முடிவெடுத்தனர். கார்த்திக்கின் மனைவி பவித்ரா, நம்ம வீட்டிலேயே அப்பாவை வைத்துக்கொள்வோம். அவர் தனியாக இருக்க வேண்டாம் என்று கூறினாள். கார்த்திக்கும் வசந்தியும் இணைந்து செயல்பட்டார்கள். வாரத்திற்கு ஒருமுறை வசந்தி அப்பாவை பெங்களூருக்கு அழைத்துச் சென்றாள். அங்கே அப்பாவை கவனித்துக்கொள்ள ஒரு நர்ஸை வேலைக்கு அமர்த்தினாள். சந்திரனும் வீடியோ காலில் அவ்வப்போது அழைத்து அப்பாவிடம் பேசினான். அப்பா மெல்ல மெல்ல மாறத் தொடங்கினார். தன் பேரப்பிள்ளைகளுடன் விளையாட பழைய கதைகள் சொல்ல என ஓரளவு பிஸியாகிவிட்டார். தனிமையை அன்பாக மாற்றினால் அது இனிமையாகிவிடும் என்ற உண்மை அவருக்கும் பிள்ளைகளுக்கும் புரிந்துவிட்டது. ஒருநாள் மாலை மழை பெய்யத் தொடங்கியது. வீட்டின் மொட்டைமாடியில் சுப்பிரமணியன் ஐயா மழையில் நின்று நனைந்து மழையை ரசித்துக் கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் வேலை முடிந்து வீட்டிற்கு வந்த கார்த்திக் அப்பாவை அந்த நிலையில் பார்த்ததும் அவசரமாக மேலே வந்தான். உன் அம்மா இருக்கும்போது இந்த மழை எனக்கு தந்த உறவுகளை நினைவூட்டுகிறது என்று சொன்னார் அப்பா. கார்த்திக் நினைத்து பார்த்தான். அம்மா உயிருடன் இருந்தபோது மழைக்காலத்தில் அம்மா அப்பாவிற்கு சூடான காப்பி தருவார். மொட்டைமாடிக்கு சென்று இருவரும் மழையை ரசிப்பார்கள். நனைந்த குழந்தைகளை விரட்டிப்பிடித்து துடைத்து சிரிக்க வைப்பார். அப்பா ஏன் மழையில் நின்று கொண்டிருந்தார் என்பதை கார்த்திக்கால் புரிந்து கொள்ள முடிந்தது. எல்லாம் கடந்தகால நினைவுகள். இப்போதோ அந்த உறவை நினைத்து மட்டுமே பார்க்க முடிகிறது. கார்த்திக் அப்பாவை மெதுவாக உள்ளே அழைத்தான். நான் தனியாக இருக்க விரும்பவில்லை. ஆனால் உங்கள் அன்பு இருக்கும்போது நான் தனியாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. இந்த வார்த்தைகளால் அவரது உள்ளம் முழுவதுமாக வெளிப்பட்டது. தனிமை அவருக்கு பயத்தை அளிக்கவில்லை. ஆனால் அது அவரது வாழ்க்கையின் இனிய நினைவுகளை மீட்டெடுத்து சில வேளைகளில் அவர் தனித்து நிற்பதை உணர்த்தியது. கார்த்திக்கும் வசந்திக்கும் சந்திரனுக்கும் ஒரு பெரிய உண்மை புரிந்தது. அன்பு இருந்தால் எந்த வயதிலும் யாருமே தனிமையாக உணரத் தேவையில்லை. தனிமை என்பது உண்மையில் இல்லை. அது அன்பின் கோணத்தில் நாம் பார்த்து ரசிக்க வேண்டிய ஒரு பாதை. அந்த மழை நாளில் ஒரு மாற்றம் வந்தது. அப்பா அன்று முதல் மொட்டை மாடியில் தனியாக மழையை ரசிக்கவில்லை. பேரப்பிள்ளைகளுடன் சேர்ந்து மழையில் நனைந்து மகிழ்ந்தார்.